ஹாய் ஸ்டூடெண்ட்ஸ், 2017வது PAPER பார்ட் 2 1ல் வந்து ஈயை தான் பார்க்க போகிறோம். என்னண்டா கணனி கட்ட வரைபடம்னு சொல்லுவாங்க, அதாவது கம்ப்யூட்டர் பிளாக் டயக்ராம் அப்படின்னு. இதை பற்றி நாங்கள் கம்ப்ளீட்டாகவே ஃபுல்லாகவே எக்ஸ்பிளைன் பண்ணி இது எப்படி நடக்குது, எந்த மாதிரி நடக்குதுன்னு ஃபுல்லாகவே எக்ஸ்பிளைன் பண்ணி நாங்கள் வீடியோவில் போட்டிக்கிறோம், போயிட்டு பார்த்துக்கோங்க. ஓகேயா? இந்த சிக்கு தானே, இந்த சி என்ன பண்ணும்னா உள்ளீடு பண்ணும். அது இன்புட் டிவைஸ். இன்புட் டிவைஸ்னால் கீபோர்ட், மவுஸ் என்ன தேவையான கேளும், சரியா? மைக்காய் கேளும், சரியா? இது கீபோர்ட், மவுஸ், இன்புட் டிவைஸ் செல் தான் இணைக்கு வரும், சரியா? இன்புட் டிவைஸ் தான் சிக்கு வரும். இது என்ன பண்ணும்டா மெயின் மெமரி. மெயின் மெமரி என்ன தெரியும் என்னென்னா இன்புட் டிவைஸ்னால் என்ன சொல்கிற தமிழர? உள்ளீட்டு சாதனங்கள், சரியா? மெயின் மெமரின்னு என்ன சொல்கிற? முதன்மை நினைவகம். முதன்மை நினைவகம் தான் இன வரும். பிரைமரி மெமரி, மெயின் மெமரி ரெண்டும் ஒரே பேர் தான், குழப்பிக்கொள்ள வானம், சரியா? இன வரும் என்ன முதன்மை நினைவகம். முதன்மை நினைவகம் வந்து யாது வச்சுக்கும், யாது வச்சுக்கொண்டு இங்கே ப்ரொசஸ் பண்ண அனுப்பும். ப்ரொசஸ் பண்ண அனுப்புகிறதுக்கு எண்கணித துறக்க அலகு என்னமோ வரும். எண்கணித ஏஎல்யூ, ஏஎல்யூக்கு தான் இணைக்கு அழகும், ஏஎல்யூ தான் ஈன வரும், சரியா? ஏஎல்யூ ஈன வரும். அப்புறம் கண்ட்ரோல் யூனிட். கண்ட்ரோல் யூனிட் தான் தலைவன். கண்ட்ரோல் யூனிட் தான் எல்லாத்தையுமே கண்ட்ரோல் பண்ணுவாங்க, சரியா? அப்போ ஈன வரும் கண்ட்ரோல் யூனிட். இன்னைக்கு இங்கே கண்ட்ரோல் யூனிட் இந்த இது கட்டுப்பாட்டு அலகு, சரியா? அதுதான் ஈன வரும். ஈன வரும் என்னத்தை அவுட்புட். இனவே தான் எல்லாம் ஸ்பீக்கராக அதாய் தாண்டி எல்லாமே அவுட்புட் பண்ணுற ஈனிக்கு. ஈனை வந்து ஆக்சிலரி ஸ்டோரேஜ் நான் அதில் சொல்லிப்பேன் என்னென்னா செகண்டரி, இந்த ஹார்ட் டிஸ்க் செகண்டரி ஸ்டோரேஜும் ஆக்சிலரி ஸ்டோரேஜ் ரெண்டுமே ஒன்று தான். ஆக்சிலரி ஸ்டோரேஜும் செகண்டரி ஸ்டோரேஜ் ரெண்டுமே ஒன்று தான். அதாவது துணை தேக்கம், சாரி துணை தேக்கம்னு சொல்லுவாங்க, எல்லாமே ஒன்று தான். அப்போ இதை நான் கிளியராக அந்த வீடியோவில் ஃபுல்லாகவே பார்த்த உங்களுக்கு இது வந்து ரொம்ப ஈஸியாக விளங்கும். ஸோ கட்டாயமாக போயிட்டு பார்த்துக்கோங்க.